ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தேவஸ்தான யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கோயில்களின் சிறப்புகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இது நம்ம ஊர் கோயில்களின் சிறப்பு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அசரிமலை அப்படிங்கிற ஒரு ஊர். இப்போது அசரிமலைங்கிற ஊருக்கு மேலே போக போகிறோம். அங்கே என்ன இருக்குன்றது மேற்கொண்டு பார்ப்போம், என்ன சிறப்புன்றது பார்ப்போம். இதுதான் அசரிமலை போகக்கூடிய ஒரு பாதை. ரொம்ப ஒரு சின்ன மலை தான் இது, ரொம்ப பெரிய மலைலாம் இல்லை. இங்கே என்ன சிறப்பு இருக்குன்னு மேலே போனால் தான் தெரியும். கண்டிப்பாக எதனா ஒரு சிறப்பு இருக்கணும். இங்கே அசரிமலை அப்படிங்கிறதுக்கு என்ன சிறப்புன்னு பார்ப்போம். இப்போ கோயிலோட மேற்பகுதி வந்தாச்சு. ரொம்ப ஒரு சின்ன கோயில் தான், ஆனால் நல்லா கட்டியிருக்காங்க. ஆனால் கோயில் மூடி இருக்கு. ஆனால் கோயில் மூடி இருக்கு.
முடிஞ்ச அளவுக்கு இந்த கிரில்லோட கேப்லேயே எடுத்திருக்கேன். மூலவர் வள்ளி தெய்வானோட முருகப்பெருமான். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா புத்தூர் அசரி மலைன்னு இந்த மலைக்கு பேர். இந்த மலையில் பார்த்தீங்கன்னாக்கா முருகர் பாதம் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அந்த முருகர் பாதத்தை தான் முக்கியமாக நான் பார்க்க வந்தது. அதுதான் இந்த இடத்தோட சிறப்பும் கூட. அந்த கோயில் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கனாக்கா நம்ம விஐடி ரோட்டில் அரும்பத்தி தாண்டி ஒரு வழி ஒன்று வருது. அந்த வழியாக வரலாம். விஐடி ரோட்டு அரும்பத்தி தாண்டி வந்தீங்கன்னாக்கா இந்த கோயிலுக்கு வர வேண்டிய வழி வருது. இங்கே தான் அந்த முருகர் பாதம் அப்படின்னு இருக்குது. பார்த்தீங்கன்னாக்கா ஜனங்க வந்து குங்குமம் மஞ்சள் போட்டு வழிபடுறதுனால அதனுடைய கொஞ்சம் அந்த தடயங்கள் மூடி இருக்குது. அதை நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி காட்டுறேன் உங்களுக்கு, பாருங்கள். இதுதான் அந்த முருகர் பாதம். இதை பாருங்கள், தண்ணி ஊற்றுறேன். ஆக்சுவலாக இதை செய்யக்கூடாது, நான் தெரியணுன்றதுக்காக. முருகர் பாதம் இதுதான் அசரி மலையின் பேர் இதுங்க. முருகர் வந்து இந்த இடத்துல நின்னது அசராமல் இருந்ததுக்காக அசரி மலை அப்படின்ற பேர். இதுதான் அந்த முருகர் பாதம், பார்த்துக்குங்க. முருகர் பாதம் இதுதாங்க, பார்த்துக்குங்க. அசரி மலைன்னு பேர். கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் இந்த இடத்த நீங்கள் வந்து பார்க்கலாம். இது ஒரு சின்ன மலை தான், ரொம்ப கஷ்டப்பட்டு ஏற வேண்டிய அவசியம் இல்லை. சுற்று வட்டாரம் பாருங்கள், ரொம்ப ஹைட்டான மலை ஒன்றும் இல்லை, சின்ன மலை தான். நானும் இந்த குங்குமத்தை எடுத்து வச்சுங்க கொஞ்சம். இதுதான் அந்த அசரி மலைங்கிற இடம். இன்னொரு முறை இந்த இடத்த விட்டு போக போகிறோம், நல்லா பார்த்துக்குங்க. இதுதான் முருகர் பாதம். முருகர் வந்து பழனிக்கு போகும்போது இங்கே வந்து போகும்போது இந்த வழியாக தான் போனாருங்கிறது இந்த பாதம் தான் சாட்சி அப்படின்னு இந்த ஊர் மக்கள் பேசியிருக்காங்க. அதுக்கு ஒரு கண்ணாடி கூண்டு போட்டிருக்காங்க.
இதுதான் அந்த அசரிமலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம ஊர் சிறப்பு. அதனால தான் சின்ன சின்ன வீடியோவை போடுறேன் உங்களுக்கு. உங்களுக்கு நேரம் கிடச்சா அந்த கோயிலெலாம் வந்து பாருங்கள். ரொம்ப ஒரு முக்கியமான ஸ்தலமாக இருக்குது. வாய்ப்பு இருக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் வந்து பாருங்கள். Thank you friends. Hello friends, இந்த மலையடியோரத்தில் ராமலிங்க சுவாமிகள் அடிகளாருடைய ஒரு சின்ன கோயில் ஒன்று இருக்குது. அருமையான கோயில், ரொம்ப அம்சமாக இருக்குது. இந்த சிலை பார்க்குறதுக்கு ஒரு ஆள் நின்றுங்கிற மாதிரியே இருக்குது. இந்த இடத்துல இந்த கோயில் இருக்குது, ரொம்ப அதிசயமாக இருக்குது எனக்கு. ராமலிங்க அடிகள் சுவாமிகள் பாதம் பொற்பாதம் வணங்கி வணங்குகிறோம், உங்களுக்கும் சேர்த்து வணங்குறோம். மலை அடிவாரத்தில் இது ஒரு குகை கோயில், அகிலாண்டீஸ்வரி ஆலயம் அப்படின்னு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கல்லுக்குள்ளே வந்து குடஞ்சி சிலை வச்சு மாற்றுறது. இது ஒரு மலை அடிவாரத்தில் ஒரு குகை கோயில் மாதிரி இருக்குது. பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கு. அந்த அம்மனை பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கு. இதை பாருங்கள், ரோஜா தோட்டம் பார்த்துருப்பீங்க, தாமரை தோட்டம் பார்த்துக்கிறீங்களா? தாமரைப்பூ எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இது ஒரு குளத்துல இருக்குது. ஆனால் என்னென்னா ஒன்று பறிக்க முடியுமா அப்படின்னு தெரியல. ஏன்னா தண்ணியோட ஆழம் எவ்வளோ இருக்குன்னு தெரியாது. அதனால தான் இது பறிக்க முடியல. எப்படி இருக்குது பாருங்கள், பூ தோட்டம் மாதிரி இருக்குது பாருங்கள். இவ்வளவும் தாமரை பூ தான் மலை அடிவாரத்தில் இருக்குது. இப்போ முருகர் கோயில் போயிட்டு வந்தோம்ல, அது அடிவாரத்தில் இந்த பூக்கள் எல்லாம் இருக்குது. என்ன அழகாக இருக்குது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக உங்களுக்கு எப்போவாச்சும் நேரம் கிடைச்சா இந்த கோயிலை வந்து பாருங்கள். இந்த இடம் வந்து அவ்வளோ அம்சமாக இருக்குது. நல்ல ஒரு எப்படி சொன்னால் இயற்கை சூழலும் நல்லாயிருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் எப்போவாது சமயம் இருந்தால் வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.